பேப்ஸ், நீ ஒரு தேவதை. எங்க வீட்டுக்கு வந்ததும் உன்னை நான் மகாராணி மாதிரி பார்த்துக்கிட்டேன்.
ஏங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. பாத்திரம் விளக்க தெரியாது, துணி துவைக்க தெரியாது. எப்படி மேனேஜ் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ரொம்ப பயமா இருக்கு.
நான் எதுக்கு இருக்கேன்? உனக்கு பாத்திரம் விளக்கி தந்துடுறேன். சமையல்ல எல்லா ஹெல்ப்பும் நான் பண்றேன். நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம், சரியா?
ஏ தாங்கும் மர கிளையா போற வழி நீ துணையா கூட வர என்ன குறை அது போதும்.
After marriage.
அம்மா, எனக்கு சாப்பாடு எடுத்து வைங்க.
இனிமேல் நான்லாம் எடுத்து வைக்க மாட்டேன்டா. மருமக கிட்ட உன்னை கொடுத்துட்டேன். இனிமேல் என்ன பண்ணாலும் அது அவளோட பொறுப்பு தான், பார்த்துக்கோ. எம்மாடி மருமகளே, இனிமேல் எல்லாமே என் பையனுக்கு செய்ய வேண்டியது நீ தான். என் பையன் முழுக்க முழுக்க உன்னோட பொறுப்பு தான், பார்த்துக்கோ. உனக்கு என்ன தேவையோ நீ தான் செஞ்சு கொடுக்கணும், சரியா? ஆ சரிங்க தேய், இங்க வாங்குங்க, நான் சாப்பாடு வைக்கிறேன்.
After 5 years. Mala, சாப்பாடு ரெடி ஆயிட்டா? எனக்கு ஆஃபீஸ்க்கு ரொம்ப லேட் ஆகுது. சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து வை.
அச்சச்சோ, நேத்து நீங்க கொண்டு வந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கழுவுறதுக்கு மறந்துட்டேன். ஏங்க கொஞ்சம் கழுவி கொடுங்களேன். கல்யாணத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் டைலாக் விட்டீங்க, பாத்திரம்லாம் கழுவி தரேன், மகாராணி மாதிரி பாத்துக்கிறேன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா இல்ல, சரி ஓகே.
அடியே, என்னடி நினைச்சிட்டு இருக்க? என் மகனை என் கண்ணு முன்னாலே வேலை வாங்குவியா? எவ்வளோ கொழுப்பு உனக்கு! என்ன நினைச்சிட்டு இருக்க நீனு? என் மகன் சம்பாதிச்சுட்டு வரான். வீட்டில் உள்ள வேலையும் செய்ய வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நாங்கெல்லாம் அந்த காலத்துல எப்படி வேலை செய்வோம் தெரியுமா? இப்போ நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, செய்ய வேண்டியதானே? அத்தை, கல்யாணம் முடிஞ்ச உடனே நீங்க என்ன சொன்னீங்க? உங்க மகன் எல்லாமே என்னோட பொறுப்புன்னு சொன்னீங்கல்ல. இப்போ எங்க ரெண்டு பேருக்கும் இடையில நீங்க தலையிடக்கூடாது. அது மட்டும் இல்ல, உங்க மகன் எனக்கு ஏகப்பட்ட வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. நான் அதை தான் கேட்குறேன். டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க? கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன கேட்காம என்னடா வாக்குறுதி கொடுத்த? அவட்ட இப்ப பேச முடியுதா?
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்.